அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இன்றைய காணொளியிலே மிக முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க இருக்கின்றோம். வாக்கியம் எழுதுதல் தொடர்பான ஒரு வழிகாட்டலை தான் இந்த காணொளியிலே நான் உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். மிக மிக முக்கியமான விடயம். இந்த வாக்கியம் எழுதுதல் தொடர்பாக இருக்கக்கூடிய நிபந்தனைகள், அறிவுறுத்தல்களை தெளிவுபடுத்தி அதன் பின்னர் உதாரணத்திற்கு ஒரு வாக்கியத்தை எவ்வாறு அமைப்பது என்பது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவதாக இந்த வாக்கியங்கள் எழுதுவதோடு தொடர்புடைய நிபந்தனைகள், அறிவுறுத்தல்களை முதலிலே கவனித்துக் கொள்வோம். இவை தொடர்பான தெளிவு உங்களிடம் இருக்கின்ற போது நீங்கள் நிச்சயமாக இவற்றை பின்பற்றி மிகவும் சரியான வாக்கியங்களை உங்களாலே அமைக்கக்கூடியதாக இருக்கும். முதலாவதாக வாக்கியம் ஒன்றுக்கான புள்ளி இரண்டு ஆகும். உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும், புலமைப்பரிசில் பரீட்சை இறுதி வினாத்தாளிலே வாக்கியம் எழுதுவதோடு தொடர்புடைய பகுதிகள் வருகின்ற போது அந்த பகுதியிலே மூன்று வாக்கியங்கள் எழுத வேண்டியதாக இருக்கும். ஒரு வாக்கியத்திற்கு இரண்டு புள்ளிகள் வீதம் மூன்று வாக்கியங்கள் அங்கே நீங்கள் எழுதியிருந்தால் ஆறு புள்ளிகள் உங்களுக்கு வழங்கப்படும். எனவே ஒரு வாக்கியத்துக்கான புள்ளியாக இரண்டு காணப்படும். அதே நேரம் மிக முக்கியமான விடயம், ஒரு வாக்கியத்திலே காணக்கூடிய எழுத்துப்பிழை. வாக்கியம் ஒன்றில் ஓர் எழுத்துப்பிழை மட்டும் இருப்பின் ஒரு புள்ளி மட்டும் வழங்கப்படும். ஒன்றுக்கு மேற்பட்ட பிழைகள் இருப்பின் புள்ளிகள் வழங்கப்படாது. மிக மிக முக்கியமான விடயம். சில வேளைகளிலே மிக கருத்துள்ள நன் நல்ல ஒரு வாக்கியத்தையே அமைத்திருப்பீர்கள், எழுத்துப்பிழை காரணமாக அதற்கு புள்ளி வழங்கப்படாமல் போகலாம். எனவேதான் ஓர் எழுத்துப்பிழை காணப்படும் இடத்து ஓர் புள்ளி மட்டும், ஒரு புள்ளி மாத்திரமே வழங்கப்படும். ஓர் எழுத்துப்பிழை இருந்தால் ஒரு புள்ளி மாத்திரமே வழங்கப்படும். ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துப்பிழைகள் காணப்படும் இடத்து அந்த வாக்கியத்துக்கான இரண்டு புள்ளிகளும் வழங்கப்படாது. எனவே எழுத்துப்பிழைகளை தவிர்த்து வாக்கியங்களை அமைக்க வேண்டும். அடுத்த விடயம், வாக்கியங்கள் தலைப்புக்கு மிக பொருத்தமானதாக அமைதல் வேண்டும். மிக முக்கியமான விடயம், தலைப்போடு பொருந்துவதாக மூன்று வாக்கியங்களும் அமைய வேண்டும். எல்லா வாக்கியங்களிலும் எழுவாய் பயனிலை தொடர்புகள் சரியானதாக இருத்தல் வேண்டும். நீங்கள் அமைக்கின்ற மூன்று வாக்கியங்களுக்குமான எழுவாய் பயனிலை தொடர்புகள் மிக பொருத்தமாக இருக்கும். உதாரணமாக எழுவாய் பன்மையாக இருந்தால் அதனுடைய பயனிலையும் பன்மையாக இருக்க வேண்டும். எழுவாய் ஒருமையாக இருந்தால் அதனுடைய பயனிலையும் ஒருமையாக அமைய வேண்டும். இதனையெல்லாம் கவனிக்க வேண்டும். கூடுதலாக தமிழ் பகுதியிலே ஏராளமான விடயங்கள் கற்றிருப்பீர்கள், அதனை பின்பற்ற வேண்டும். அடுத்ததாக ஆங்கில சொற்கள் கலத்தல் கூடாது. தனியாக தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்தியே நீங்கள் எழுத வேண்டும். ஆங்கில சொற்கள் கலக்கக்கூடாது. அடுத்து தலைப்பில் குறிப்பிடப்பட்ட விடயத்தை மீண்டும் எழுதக்கூடாது. மிக முக்கியமான விடயம். பெரும்பாலான மாணவர்களிடம் காணப்படுகின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. வாக்கியம் எழுதல் தொடர்பான ஒரு விவரணம் மேலே தரப்படுகின்ற போது அதிலே இருக்கிற விடயத்தை எடுத்து அப்படியே எழுதி விடுவார்கள். அது தவறு. தலைப்பில் குறிப்பிட்ட விடயத்தை மீண்டும் நீங்கள் எழுதக்கூடாது. தலைப்போடு பொருந்தக்கூடியவாறு கருத்துடைய மூன்று வாக்கியத்தை அமைக்க வேண்டும்.
அடுத்ததாக வாக்கியத்தின் கருத்து தெளிவாக வெளிப்படல் வேண்டும். மேலே குறிப்பிட்ட நிபந்தனைகளை நீங்கள் சரியாக பூர்ணப்படுத்தினாலே வாக்கியம் கருத்துடைய வாக்கியமாகவே அமையும். அடுத்து ஒரே கருத்துடைய வாக்கியத்தை மீண்டும் எழுதியிருப்பின் புள்ளிகள் வழங்கப்படாது. இதனை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். சில வழிகளில் இந்த தவறுகள் நடப்பதுண்டு. முதலாவது வாக்கியத்திலே குறிப்பிட்ட கருத்தை நீங்க மூன்றாவது வாக்கியத்திலும் குறிப்பிட்டு எழுதியிருந்தால் மூன்றாவது வாக்கியத்துக்கான புள்ளிகள் வழங்கப்படாது. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப ஆகவே ஒரே கருத்துடைய வாக்கியத்தை மீண்டும் எழுதக்கூடாது. ஒரு ஒரு வாக்கியத்திலே தலைப்போடு பொருந்தக்கூடிய ஒரு கருத்தை வைத்து ஒரு வாக்கியத்தை அமைத்தால் அடுத்த வாக்கியம் தலைப்போடு பொருந்தக்கூடிய இன்னொரு கருத்தாக இருக்க வேண்டும். ஒரே கருத்துடையதாக இருக்கக்கூடாது. அடுத்த விடயம், எழுத்து வழக்கில் அமைந்த வாக்கியங்களாக காணப்பட வேண்டும். எப்பொழுதுமே நீங்க கவனிக்க வேண்டிய விடயம், பேச்சு வழக்கு சொற்களை வாக்கியங்களில் பயன்படுத்தக்கூடாது. அனைத்துமே நீங்க பயன்படுத்துகின்ற அனைத்து சொற்களுமே எழுத்து வழக்கில் அமைந்த சொற்களாக காணப்பட வேண்டும். அடுத்த விடயம், காலத்தை வெளிப்படுத்தும் தலைப்புகளாக இருப்பின் வாக்கியங்களின் காலமும் தலைப்பிற்கு பொருத்தமானதாக அமைதல் வேண்டும். இது மிக முக்கியமான விடயம். ஏன்னு சொன்னால் சில வேளைகளிலே வருகின்ற தலைப்புகள் காலத்தை பின்பற்றி வாக்கியங்களை அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பிலே வரும். எனவே தலைப்பை நன்றாக வாசித்து எந்த காலத்திலே எழுத வேண்டுமோ அதே காலத்தில் மூன்று வாக்கியங்களையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். சரியாக நீங்கள் வாக்கியங்கள் அமைத்திருந்தாலும், எழுவாய் பயனிலை தொடர்பு சரியாக இருந்தாலும், எந்த ஒரு எழுத்து பிழைகளும் இல்லாமல் இருந்தாலும், தலைப்போடு சரியான முறையிலே பொருந்தக்கூடிய காலத்தை பின்பற்றி வாக்கியம் அமைக்காவிட்டாலும் உங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்படாமல் போகலாம். எனவே மேலே குறிப்பிடப்பட்ட நிபந்தனைகள் அறிவுறுத்தல்களை பின்பற்றி நீங்கள் வாக்கியங்கள் அமைக்கின்ற போது உங்களுக்கு இலகுவான முறையிலே மூன்று வாக்கியங்களுக்குமான முழுமையான புள்ளிகள் கிடைக்கும். அதே நேரம் எழுத்துக்களை மிக நன்றாக அழகாக நேர்த்தியாக எழுதி கொள்ளுங்கள். இந்த வாக்கிய பகுதியிலே தான் உங்களுடைய நேர்த்தி, எழுத்தினுடைய அமைப்புகள், உங்களுடைய வினாத்தாளுடைய தூய்மை எல்லாமே பார்க்கப்படும். அந்த இடத்திலே உங்களுக்கு மேலதிகமாக இரண்டு புள்ளிகள் வழங்கப்படுவதுண்டு. பகுதி இரண்டிலே மேலதிகமாக இரண்டு புள்ளிகள் வழங்கப்படுவதுண்டு. அவற்றை கூடுதலாக இந்த பகுதியிலே அவர்கள் கணிப்பிட்டுக் கொள்வார்கள். எனவே ஒரு உதாரணத்துக்கு இதிலே ஒரு தலைப்பு தந்திருக்கின்றேன். இன்றைய காலத்திலே கிராமிய விளையாட்டுக்கள் அருகி வருகின்றன. இவ்விளையாட்டுக்களை விளையாடுவதனால் எமக்கு தன்னம்பிக்கை உருவாகுவதுடன் மனமகிழ்ச்சியும் ஏற்படுகின்றது. அந்த வகையிலே கிராமிய விளையாட்டுகளின் நன்மைகள் மேற்கோட்குறிக்குள் வழங்கப்பட்டிருக்கிற விடயத்தை கவனியுங்கள். கிராமிய விளையாட்டுகளின் நன்மைகள் எனும் தலைப்பில் மூன்று வாக்கியங்கள் எழுதுக. எனவே உங்களுக்கான தலைப்பு கிராமிய விளையாட்டுகளின் நன்மை.
அடைப்புக்குள் இன்னொரு விடயம் தரப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாக்கியமும் எழுவாய் பயனிலை பொருந்தியதாகவும் நான்கு சொற்களுக்கு குறையாமலும் இருத்தல் வேண்டும். இந்த சொற்களுடைய எண்ணிக்கை மிக முக்கியமான, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த வாக்கியங்கள் எழுதுகின்ற பொழுது உங்களுக்கு எத்தனை சொற்களை எழுத எழுதுவதற்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கோ அந்த சொற்களை நீங்க சரியான முறையிலே, சொற்களுடைய எண்ணிக்கையை சரியான முறையிலே பூர்த்தி செய்ய வேண்டும். நான்கு சொற்களுக்கு குறையாமல் இருத்தல் வேண்டும் என்று சொன்னால் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு என்றவாறு உங்களுடைய சொற்களுடைய எண்ணிக்கையை நீங்க அதிகரித்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய வாக்கியங்கள் அனைத்தும் சரியாக இருக்கின்ற பட்சத்திலே மூன்று சொற்கள் இருந்தால் அந்த வாக்கியத்துக்கு புள்ளிகள் வழங்கப்படாது. நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். எனவே உங்களுக்கான தலைப்புகள் வழங்கப்படுகின்ற போது எத்தனை சொற்கள் என்று குறிப்பிடுகின்றார்களோ அதனை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். எனவே இந்த இதிலே வழங்கப்பட்ட தலை தலைப்பானது தற்போது தரம் நான்கு மாணவர்களுக்கு வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தால் நடாத்தப்பட்ட பகுதி இரண்டு வினாத்தாள், நிலையறி பரீட்சையிலே பகுதி இரண்டு வினாத்தாளிலே வழங்கப்பட்ட தலைப்பு தான் இது. இதற்கான வாக்கிய அமைப்பினை கவனிப்போம். அதற்கு முன்னர் இந்த விடயம் உங்களுக்கு தரம் நான்கு பாடப்புத்தகத்திலே ஒரு அலகிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதனை பார்ப்போம். முதலிலே தரம் நான்கு தமிழ் பாடத்திலே எட்டுக்கோடு விளையாடுவோம் என்கின்ற கிராமிய விளையாட்டு தொடர்பான ஒரு விடயம் அங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான ஒரு அறிமுகமாக அந்த பந்தியிலே கிராமிய விளையாட்டுகளுடைய நன்மைகள் சார்ந்து அவை எவ்வாறான தாக்கத்தை எமக்கிடையே ஏற்படுத்துகின்றன என்பது தொடர்பாக வழங்கப்பட்டிருக்கின்ற பந்தியை உங்களுக்கு இதிலே காண்பிக்கின்றேன். இதனை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். கிராமிய விளையாட்டுகள் வீரத்தையும் விவேகத்தையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்துவன. கிராமிய விளையாட்டுகள் எவ்வாறான விளையாட்டு என்று குறிப்பிடுகின்றார்கள். விளையாட்டில் சிறுவர், சிறுமியர், இளையோர், முதியோர் என எல்லோரும் ஈடுபடுகின்றனர். உடற்திறனை வளர்க்க உள்ளத்தில் ஆர்வத்தையும் மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் குழு உணர்வையும் ஏற்படுத்த கிராமிய விளையாட்டுக்கள் துணை புரிகின்றன. இவ்விளையாட்டுக்கள் மூலம் அனுபவமும் திறனும் ஏற்படுகின்றன. இவ்வகையான அவ்வகையான பல்வேறு விளையாட்டுக்கள் கிராமந்தோறும் விளையாடப்படுகின்றன. எனவே இந்த பந்து இரண்டு சிறிய பந்துகளையும் பத்துக்கொண்டே சரியான முறையிலே மூன்று வாக்கியத்தையும் இலகுவாக அமைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்று சொன்னால் கேட்கப்பட்ட விடயம் கிராமிய விளையாட்டுகளின் நன்மை. நான் இந்த பந்தியில் இருந்தே மூன்று வாக்கியத்தை எடுத்துக்கொள்ளப் போகின்றேன். எனவே கவனித்துக் கொள்ளுங்கள். எனவே கிராமிய விளையாட்டுகளுடைய நன்மைகள் தொடர்பாக உங்களுடைய பாடத்திட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு பாட அலகிலிருந்தே நான் மூன்று வாக்கியங்களை எடுத்திருக்கின்றேன். முதலாவது, கிராமிய விளையாட்டுக்கள் உடற்திறனை வளர்க்க உதவுகின்றன. இரண்டாவது, அவை எமக்கு உள்ளத்தில் ஆர்வத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துகின்றன. மூன்றாவது, குறிப்பாக மனதிற்கு ஒற்றுமையையும் குழு உணர்வையும் ஏற்படுத்துவதற்கு துணை புரிகின்றன. பந்தியிலே இருக்கின்ற கிராமிய விளையாட்டுகளுடைய நன்மைகளை எடுத்து மூன்று விதமாக பிரித்து மூன்று வாக்கியமாக நான் ஆக்கியிருக்கின்றேன், மூன்று வடிவத்திலே ஆக்கியிருக்கின்றேன். இதிலே இன்னொரு விடயம், மிக மிக முக்கியமான ஒரு விடயம் நீங்க கவனித்துக் கொள்ள வேண்டும். சில மாணவர்கள் இவ்வாறு எழுதுவார்கள். எவ்வாறுன்னு சொன்னால், கிராமிய விளையாட்டுகள் உடற்திறனை வளர்க்க உதவுகின்றன, கிராமிய விளையாட்டுக்கள் நமக்கு உள்ளத்திலே ஆர்வத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துகின்றன, கிராமிய விளையாட்டுக்கள் மனதிற்கு ஒற்றுமையும் குழு உணர்வையும் ஏற்படுத்துவதற்கு துணை புரிகின்றன, இவ்வாறு எழுதுவார்கள். இது சரியா தவறான்ற ஒரு குழப்பம் மாணவர்களிடம் காணப்படும். இதிலே நீங்க மூன்று வாக்கியங்களுமே சரியாகவே இருக்கும். ஆனால் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், இந்த மூன்று வாக்கியமே சரி. ஆனால் நீங்க முதலாவது வாக்கியத்திலே கிராமிய விளையாட்டுக்கள் என்கின்ற சொற்களை பயன்படுத்துவீர்களாக இருந்தால் முதலாவது வாக்கியத்திலே அந்த சொல் எண்ணிக்கையில் கணக்கிடப்படும். உதாரணமாக நான்கு சொற்களுக்கு குறையாமல் வாக்கியம் இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற போது அந்த சொல் முதலாவது வாக்கியத்திலே எண்ணிக்கையிலே கணிப்பிடப்படும். நீங்க இரண்டாவது மூன்றாவது வாக்கியத்திலே நீங்கள் எழுதியிருந்த அந்த கிராமிய விளையாட்டுக்கள் என்கின்ற சொற்களை வாக்கியத்தினுடைய எண்ணிக்கையை கணக்கிடும் போது அங்கே கணக்கிடப்பட மாட்டார்கள், கணக்கிட மாட்டார்கள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்கனவே முதலாவதிலேயே அந்த சொல்லை பயன்படுத்தி வாக்கியத்தை அமைத்து விட்டு இரண்டாவது மூன்றாவது வாக்கியத்திலும் அதே எழுவாயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகின்ற போது அந்த வாக்கியம் தவறாக, அதாவது பிழை போடப்பட மாட்டாது, அந்த சொல் எண்ணிக்கையிலே கணக்கிடப்பட மாட்டா. இதை நன்றாக தெரிந்து கொள். இது தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விடயம். இரண்டாவது மூன்றாவதிலே அதே சொல்லை நீங்கள் பயன்படுத்துகின்ற போது, எழுவாயிலே பயன்படுத்துகின்ற போது எண்ணிக்கையிலே எண்ண மாட்டார்கள். அந்த வாக்கியத்தை, அந்த சொல்லை தவிர்த்து தான் ஏனைய சொற்கள் கணக்கிடப்படும். உதாரணமாக இரண்டாவது வாக்கியத்தில் நான் திரும்பவும் கிராமிய விளையாட்டுக்கள் எமக்கு உள்ளத்தில் ஆர்வத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துகின்றன என்று நான் எழுதியிருந்தால், கிராமிய விளையாட்டுகளை தவிர்த்து விட்டு எமக்கு உள்ளத்தில் ஆர்வத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துகின்றன என்கின்ற அந்த ஒவ்வொரு சொற்களையும் தான் எண்ணுவார்கள். உதாரணமாக எமக்கு என்பது ஒரு சொல், உள்ளத்தில் என்பது இரண்டாவது சொல், ஆர்வத்தையும் என்பது மூன்றாவது சொல், மகிழ்ச்சியையும் என்பது நான்காவது சொல், ஏற்படுத்துகின்றன என்பது ஐந்தாவது சொல். இதிலே ஐந்து சொல் என்றுதான் கணக்கிடப்படும். ஆகவே இந்த விடயத்தை நன்றாக கவனித்து, இது கொஞ்சம் பெரிய வாக்கியமாக இருப்பதனால் மேலே சொல்லப்பட்ட அறிவுறுத்தலை ஏற்ற வகையில் அந்த வாக்கியம் அமைகின்றது. சில வேளைகளிலே நீங்கள் சிறிய வாக்கியமாக இருந்தால் குறிப்பிட்ட எழுவாய் சொல் நீக்கப்படுகின்ற பொழுது, ஏனைய சொற்களை எண்ணுகின்ற பொழுது மேலே குறிப்பிடப்பட்ட அறிவுறுத்தலுக்கு பொருத்தம் இல்லாமல் இருக்கலாம். எனவே நான் குறிப்பிட்ட இந்த இறுதியாக குறிப்பிட்ட அறிவுறுத்தலை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே முன்னர் இந்த வாக்கியம் எழுதுவதோடு தொடர்புடைய நிபந்தனைகள் அறிவுறுத்தல்களை குறிப்பிட்டிருக்கின்றேன்.
அதனையும் பின்பற்றி வாக்கியம் எழுதுவதை தொடர்ச்சியாக ஒரு பயிற்சியாகவே மேற்கொள்ளுங்கள். வாக்கியம் எழுதுவது என்பது அவ்வளவு கடினமான விடயம் அல்ல. அதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு சிறிய சிறிய விடயங்களாக தலைப்புகளை நீங்களாக இட்டு எழுதி பழகுங்கள். அதே நேரம் வாக்கியங்களிலே சொற்களை அமைப்பது என்பது சில வேளைகளில் உங்களுக்கு கடினமாக நீங்கள் நினைத்தால் அதற்காகத்தான் அடைமொழிகள் கற்றுக்கொள்கிறீர்கள், அடைமொழிகள் படிக்கின்றீர்கள். அந்த அடை அடைமொழிகளை எடுத்து உங்களுக்கு உங்களுக்கு தோன்றுகின்ற விடயத்தை வாக்கியங்களாக சிறிய வாக்கியங்களாக அமைத்து அதன் பின்னர் அடைமொழிகளை இட்டு அந்த வாக்கியத்தினுடைய சொற்களை அதிகரித்துக் கொள்ளுங்கள். அதற்காகத்தான் அந்த அடைமொழிகள் உங்களுக்கு கற்பிக்கப்படுகின்றது. எனவே நான் குறிப்பிட்ட இந்த விடயங்களை பின்பற்றி நிச்சயமாக வாக்கியம் எழுதுவது தொடர்பாக உங்களுக்கு இந்த காணொளி ஒரு மிக விளக்கத்தை தந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். நீங்கள் ஒவ்வொரு நாளுமே வாக்கியம் தொடர்பாக ஒவ்வொரு ஒரு சிறிய தலைப்புகளை இட்டு மீண்டும் மீண்டும் நீங்கள் எழுதி பழகுங்கள். அவ்வாறு எழுதி எழுதுகின்ற பொழுது உங்களுக்குள் எழுத்தாற்றல் விருத்தியடையும். நீங்களாகவே கூடுதலாக மிக சிறப்பான வாக்கியத்தை உங்களால் அமைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு காணொளியிலே சந்திக்கின்றேன். நன்றி.